கடவுள் இருக்குதுன்னு மறைமுகமா ஏத்துக்கிறாங்களா, இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களா? மக்களை ஏன் குழப்புறாங்க? ஆனா அனைத்து இந்திய அண்ணா திமுக அதுல தலையிடுறதே இல்லை.
ஆனா அப்படிப்பட்ட திமுகவுல மெஜாரிட்டி ஆஃப் இந்துக்கள் வந்துட்டு திமுக அடிப்படை உறுப்பினர் முதற்கொண்டு மிகப்பெரிய பொறுப்புல இருக்காங்க. உங்களுக்கு தோன்ற கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ள தோணாதா சார்?
நிச்சயமாக சொல்றேன், வரக்கூடிய எலெக்ஷன்ல திமுக டெபாசிட் இழக்க போகுது. ஏன் திமுகவை தனிச்சு நிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க உங்களை விட்டு பிரியவே மாட்டேன்னு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கும் போது திமுக ஏன் வந்துட்டு அதுவா போய் வளர்த்து குதிக்க போகுது?
அதையெல்லாம் அண்ணன் திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆக சொல்லுங்க.
அவரே கேட்கல, உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
அவர் கேட்கறதுல நான் கேட்கிறேன், அவர் கேட்க மாட்டாரான்னு கோச் சுபாவம் உள்ளவர்.
நீங்க கொடுக்குற முட்டை எப்படி இருக்குன்னா, விசிகா தொண்டர் கூட இவ்வளவு முட்டை கொடுக்க மாட்டாங்க சார். நீங்க இவ்வளவு விஷயம் பேசுறீங்க இல்லையா? இப்ப திமுக எடுத்துட்டாலும் சரி, அதிமுக எடுத்துட்டாலும் சரி, ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். ஆனா கொள்கை ரீதியா பார்க்கும்போது இப்போ திமுகவுக்கும் அதிமுகவும் வந்து ஏதாவது வேறுபடுது நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி வேறுபட்ட எந்த விஷயம் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வேறுபாடா கொள்கை அப்படின்னு எடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல பேர் பல விதமா பேசுறாங்க. அதை வந்து அதாவது திருட்டு திமுக அப்படின்னால பேசுறாங்க. ஆனா கொள்கையில மிகப்பெரிய தவறான முன்னோடித்தனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து அறிஞர் அண்ணா ஆரம்பிக்கிற போது வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறதே எங்களுடைய பிரச்சாரம்னு சொல்லி ஆரம்பிச்சாரு இல்லையே? அல்லது அறிஞர் அண்ணாவுக்கு அடுத்த பேரை வச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிற போது ஏதாவது வந்து புரட்சி தலைவர் ஏதாவது சொன்னாரா? இல்லையே. ஆனா நீங்க ஒரு விஷயம் நோட் பண்ணணும், இதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆட்சி பிடிக்கணுங்கிறதுக்காக குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பாப்பனர்களை விமர்சிப்பதே வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு உண்டு. நான் புத்தகத்திலே படிச்சிருக்கிறேன், ரைட்டா? ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகங்கள் தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது, கடவுள் எங்க இருக்கிறாருங்கிற மாதிரி பல பேர்த்து விட்டு பேச வைக்கிறது. ஆனா அதே பாத்தீங்கன்னா இன்னைக்கு குடமுழுக்குள்ள ஒவ்வொரு கோயிலா நடத்திட்டு இருக்கிறாங்க. இதே வீரமணி, திராவிட கட்சி சேர்ந்த வீரமணி ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டார். இந்த விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கையை மாறி செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒரு சீரியஸான, அதாவது வீரமணி அண்ணன் என்ன கேட்டார்னா, திராவிட கழகங்கள் அதாவது திமுக தன்னுடைய கொள்கையை மாறி செயல்பட்டு கொண்டிருக்குது, தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி, இது தேவையா குடமுழு விழாவும் இது வந்து முருகபத்திர மாநாடு இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இது வந்து வெகு நாளைக்கு முன்னாடி சொன்ன விஷயம். ஆனா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு இடத்திலுமே கட்சி ஆரம்பிக்கப்பட்ட தேதியிலிருந்து இன்னைக்கு வரலும் என்னைக்காவது இந்த கட்சி, அதாவது இந்த மதத்தை சார்ந்தவர்கள், அதாவது கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, புத்தரா இருந்தாலும் சரி, நீ அந்த பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து கட்டுப்பாடுகளோ ஏதாச்சும் கொண்டு வந்தாங்களா? இல்லவே இல்லை. அதை என்ன செஞ்சாங்க தெரியுமா? உனக்கு பிடித்தது நீ செய், அவ்வளவுதான். ஆனா என்ன பண்ணினாருன்னா அவேர்னஸ் கொடுத்தாரு. இதுதான் நல்லது கெட்டதுங்கிறத அவேர்னஸ் பண்ணாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அதை பண்ணவே இல்லை. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், குறிப்பா கலைஞர் அவர்கள் வந்து மிக ஆழ்ந்த அறிவு பெற்றவர். அவரை வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே அவருடைய அறிவுக்கு நான் எப்போதுமே அதை வந்து குறைச்சு சொல்ல மாட்டேன். அவர் வந்து சோழரும் சேரர்களை பற்றி எல்லாம் பல புத்தகங்கள் நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பார். வரலாற்று நாவல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு திறமைசாலி.
கண்டிப்பா.
ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சேர சோழ பாண்டியர்கள் கரிகாலன் இவையெல்லாம் இருந்தாங்களா? தமிழ்நாட்டு மண்ணில் தானே இருந்தாங்க. அவங்க என்னைக்காவது அவங்களுடைய பிராக்டிஸ் வந்து தவறு அப்படின்னு கலைஞர் என்னைக்குமே சொல்லலையே. சாமி கும்பிட்டாங்க, மிகப்பெரிய வேள்விகளெல்லாம் நடத்தினாங்க. அதையே கலைஞரோ யாருமே எதை பத்தியுமே பேசவே இல்லை. அதை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு அதுக்கு நாங்கள் வந்து எங்கள் மொழி தமிழ் மொழி செம்மொழி நாங்கள் பேசுறோம், அதெல்லாம் ஏத்துக்கிறோம். ஆனா அதை ஏன் எந்த இடத்துலையுமே டச் பண்ணல? கலைஞர் இறந்துட்டாரு, அண்ணா இறந்துட்டாரு. ஆனா அவருக்கு போய் மாலை போட வேண்டியது, போட்டுட்டு எல்லாரும் தொட்டு கும்பிடு. எதுக்கே தொட்டு கும்பிடுற? ஏன் தொட்டு கும்பிடுற? What is the culture சொல்லி இருக்குதா திராவிடத்துல? வச்சுட்டு தொட்டு கும்பிடணும்னு ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேற மெசேஜ் போடுறீங்களே. ஆத்மா அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னா கடவுள் இருக்குது தானே அர்த்தம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கக்கூடாதுங்கிறேன். ஒரு கட்சி ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவு வந்து எப்படி இருக்கணும்? மக்களுக்கு முன்னுதாரணமானதா இருக்கும். காலையில ஒரு மாதிரியும் மாலையில ஒரு மாதிரியும் இருக்கக்கூடாது. அவன் யாருன்னு தெரியும். காலையில ஒருத்தர் எப்படி இருப்பான், மாலையில எப்படி இருப்பான்னா டாஸ்மாக் கடைக்கு போறவன் தான் அப்படி இருப்பான். ஆனா இது ஒரு அரசாங்கம், நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கம், மக்கள் வந்து யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவர் நம்புற அரசாங்கம். அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த கொள்கை விஷயத்திலையும் சரி, மக்களை குழப்புற விஷயத்திலையும் சரி, இப்படி இருக்கவே கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. ஆகவே அதிமுக வந்து தன்னுடைய ஸ்டாண்ட்ல ஆரம்பிச்ச தேதியிலிருந்து சரியா இருக்குது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயல்பாடுகள் எல்லா முறையிலுமே வந்து ஒரு சரியான ஸ்டாண்ட் இருக்குதுன்னு சொல்லவே முடியாது. அதை வந்து நான் வந்து 100% வந்து நான் அடிச்சு சொல்லுவேன்.
இல்ல, அப்போ கலைஞரெல்லாம் வந்துட்டு அப்ப ஏத்துக்கிட்டாரு, அந்த மாதிரிலாம் பேசுனது இல்ல அப்படி சொல்றீங்க அப்படின்னா அன்று இருந்த ஒரு காலகட்டத்துக்கு வேற மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய கன்வர்ஷன் இருக்கு, அதை பத்தி பல செய்திகள் நீங்க பார்த்திருப்பீங்க. ஓட் பேங்க் பார்க்க வேண்டியது இருக்கு, அதுவும் உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படின்னா ஓட்டுக்காக பண்றாங்க அப்படிங்கிறீங்க.
அப்போ
ஓட்டுக்காக எது வேணாலும் பண்ணலாங்கிறீங்க ஒரு அரசாங்கம்.
இல்ல, அதெல்லாம் காரணமான்னு கேள்வி வைக்கிறேன்.
இல்ல இல்ல, அதாவது இன்னொரு விஷயம், நீங்க கேள்வி கரெக்டு தான். அன்னைக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா சேர சோழ பாண்டியர் கலைஞர் வந்து எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1967லயே வந்து ஜாதி மதத்தை பத்தி இனங்களை பத்தி எவ்வளவு பயங்கரமா பேசியிருக்கிறார். மதம் அப்படின்னு சொன்னா ஆரியர்கள் திராவிடர்கள் சொல்லி அவங்க இவ்வளவுதான் பேசியிருக்கிறாங்களா, அவங்களுக்கு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க ஏன் வந்து சேர சோழ பாண்டியர்களை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லி அவங்களுடைய பிராக்டிஸை பத்தி ஒரு குறையுமே சொல்லல. அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடத்துது. சோழ நாட்டுல ஃபங்க்ஷன் நடத்துறேன், அங்க நடத்துறேன், பாண்டி நாட்டுல ஃபங்க்ஷன் நடத்துறேன், மிகப்பெரிய விளம்பரங்கள் பண்ணிட்டாங்களே ஒழிய ஏன் அதை பத்தி எல்லாம் கலைஞர் ஒரு வார்த்தையுமே ஏன் சொல்லாது இருந்தார்? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்படின்னா கடவுள் இருக்குதுன்னு மறைமுகமா ஏத்துக்கிறாங்களா, இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களா?
மக்களை ஏன் குழப்புறாங்க? ஆனா அனைத்து இந்த அதிமுக அதுல தலையிடுறதே இல்லை. நான் ஒண்ணு கேட்கிறேன்,
நீங்க அப்படியெல்லாம் சொன்னாலும் கூட திமுக வந்துட்டு இரட்டை வேடம் போடுது. ஒரு பக்கம் இப்படி சொல்றாங்க, ஒரு பக்கம் அப்படி சொல்றாங்க, அவங்க பிராக்டிஸ் வேற மாதிரி இருக்கு, பட் சொல்றது வேற மாதிரி இருக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா அப்படிப்பட்ட திமுகவுல மெஜாரிட்டி ஆஃப் இந்துக்கள் வந்துட்டு திமுக உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர் முதற்கொண்டு மிகப்பெரிய பொறுப்புல இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தோன்ற கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ள தோணாதா சார்?
கண்டிப்பா வந்து தோணலைங்கிறதா முக்கியம். இப்ப அவங்களுக்கெல்லாம் தோணுது, கண்டிப்பா அவங்களுக்கு தோணிருச்சு. இப்ப நான் சொல்றேன், இப்போ வரக்கூடிய எலெக்ஷன்ல நீங்க அந்த ரிசல்ட் எதிர்பார்ப்பீங்க. நிச்சயமாக சொல்றேன், வரக்கூடிய எலெக்ஷன்ல திமுக டெபாசிட் இழக்க போகுது. நிச்சயமா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஸ்ட்ராங்கான கூட்டணி, அண்ணன் திருமாவளவன் கூட இருக்கிறாரு, மத்த கம்யூனிஸ்ட் எல்லாம் கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் திமுகவை தனிச்சு நிக்க சொல்லுங்க பார்க்கலாம், தனியா நிக்க சொல்லுங்க. சோ ஏன் இவ்வளவு பேசுறாங்களே, இவ்வளவு சமத்து.
ஏன் தனிச்சு நிக்கணும்? கூட்டணி வந்துட்டு நான் இல்ல இல்ல மத்த கூட்டணிகள் எல்லாம் வந்து திமுக நீங்க தான் எங்க உயிர், நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு, நாங்க உங்களோட இருக்கிறோம், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க உங்களை விட்டு பிரியவே மாட்டேன்னு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கும் போது திமுக ஏன் வந்துட்டு அதுவா போய் வளர்த்து குதிக்க போகுது?
சரி, அதே சமயம் அதையெல்லாம்
நான் தனிச்சா நிக்க போறேன், தனிச்சா நிக்க போறேன்னு ஏன் குதிக்கணும் சார்?
சமத்துவம் பேச நான் ஒரே ஒரு கேள்வி, மக்கள் கேட்ட கேள்வி, நான் ஒரு சாதாரண ஒரு பிரஜையா வைக்கலாம் விட்டுருங்க. ஏன் அண்ணன் திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆக சொல்லுங்க.
அவரே கேட்கல, உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
அவர் கேட்கறதுல நான் கேட்கிறேன், அவர் கேட்க மாட்டாரான்னு கோச் சுபாவம் உள்ளவர். பாவம் கேட்காத, ஏதோ மனசுக்குள்ள ஆசை இருக்குது, அண்ணனு கேட்க தெரியல பாவம், அப்படியே ஏதோ கூச்சு சுபாவத்துல அண்ணன் இருக்கிறாரு. அதே மாதிரி இல்லைன்னா என்னுடைய அண்ணன் ராஜா இருக்கிறாருல, அன்பு சகோதரர் ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் அவர் இருக்கிறாருல, இல்லாட்டா அவரையாவது ஒரு மினிஸ்டர் துணை முதலமைச்சராக சொல்லி வேண்டாம், வேற கட்சியில விசிக வேற கட்சி, ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு அதுக்குன்னு ஜாதி கட்சினே உருவாக்கி வச்சிருக்கிற கட்சி, அண்ணனை வேண்டாம். நம்ம அண்ணனை உங்களுடைய திராவிட கழகத்திலேயே வாழ்ந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தரா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராஜா அண்ணனை வந்து ஒரு துணை முதலமைச்சராக இருங்க.
அவங்களே வேணாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
அது வேண்டாம்னு கூச்சமா இருக்கிறாங்கன்னு சொல்றோம் மேடம். ரொம்ப கூச்ச சுபாவம் பாவம், எப்படி கேட்கறதுன்னு கீழே உட்காரத்துக்கே பயப்படுறாங்க. பக்கத்துல இருக்கிற மினிஸ்டர் கோர வச்சுட்டு பேரனை கொண்டு வந்து கோர வைக்கிறாங்க. நீங்க ஏன் மேடம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க? தமாசு, நீங்க என்னை வேணும்னே கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், நீங்க குடுக்குற முட்டை எப்படி இருக்குன்னா விசிகா தொண்டர் கூட இவ்வளவு முட்டை கொடுக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, நான் பேசுறது மக்களுக்காக பேசுறேன். நான் ஒரு விவாதத்தில் நான் பார்த்தேன், ஒரு தனபால் அப்படிங்கிறவர் வந்து சபாநாயகரா வர்றார். அப்ப வந்தா முதலமைச்சரே எந்திரிச்சு நிக்க வேணும். ஆனா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா முன்னாடி எல்லாரும் மண்டி போடுவாங்க அப்படி இப்படி இப்படி. ஆனா அம்மாவே எந்திரிச்சு நிற்கக்கூடிய பதவியை ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு நபர் கொடுத்தாங்க. அந்த மாதிரி பதவியே, ஒரு பதவியே நீ குடுபாக்கள் 10 மாசம் இருக்குதுயா, உனக்கு எல்லா அதிகாரம் இருக்குது. நாளைக்கு காலையில கவர்னருக்கு லெட்டர் கொடு, அடுத்த நாள் கொடி பண்ணு பார்க்கலாம். உண்மையாலுமே வந்து தில்லு கலைஞரோட பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய டான் அப்படின்னா நாளை காலையில பண்ணி காட்டு, நாளைக்கு காலையில பண்ணி காட்டு.
அவர் அப்படியே பண்ணி காமிச்சாலும் நீங்க சொல்ற மாதிரி இவங்களே எழுதி கொடுத்துருவாங்க, எங்களுக்கு இதுல விருப்பமே இல்லை, துளி கூட விருப்பம் இல்லை, எழுதி கொடுத்துருவாங்க சார்.
அதுதான் நான் பாவம் கூச்ச சுபாவம்னு முதலே சொல்லிட்டேன்.
உங்க
அவங்க நான் கொடுத்துடலாங்க கூச்ச சுபாவம் பாவம்.
ஆக இதுல என்ன தெரியுது?
நான் பயம்னு சொல்லல, பயம்னு சொல்லு, நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது.
இல்ல சார், நானும் அதை சொல்லல.
கூச்சப்படுவாங்க,
இல்ல சார், அனோனியமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
கூச்ச சுபாவம். அதை அப்படி டீசெண்டா சொல்றேன், நீங்க அதை ஏத்துக்குங்க.
மக்கள் கிட்ட விட்டு பார்க்கக்கூடிய மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கணும்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.